இத்தனை பசங்களை கொன்னானுங்களே, யார் கொன்னது? இது எந்த அமைப்பு பின்னால் இருக்கிறது? ஏன் கொல்லுகிறார்கள் என்பதற்கு காவல்துறை தான் பொறுப்பு. இந்த காவல்துறை ஸ்டாலின் கையில் இருக்குது, முதலமைச்சர் கையில் இருக்குது. முதலமைச்சர் புடிக்கிட்டாரு. அனுப்பு ஸ்டாலின், அனுப்ப பெண்ணை கட்டு போச்சு. அனுப்புனா உங்க ஒப்போட்டு சொத்தா குறைய போகுது, கோபாலபுரம் சொத்தமும் குறைய போறது இல்லையே. அனுப்பிடு, இந்த மக்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ரெக்கமெண்ட் லெட்டர் அனுப்பிடு. பிஜேபி செய்யறான்னு நாங்கள் பார்த்துடுறோம். அப்படியே இந்த கண்ணுக்குட்டிக்கு புல்லு கட்டை காட்டி கூட்டிட்டு போற மாதிரி பட்டியல் வெளியேற்றம் பிஜேபி தான் பண்ணும், வேற யாரும் பண்ண மாட்டான். இன்னொருத்தர் பேசுறாரு, பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் பண்ண வேண்டும் என்றால் மிக கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். என்ன மயிருக்கு நான் போராடுவேன்? ஒரு பக்கம் என் பையனை பார்த்து கொண்டுட்டே இருக்கிறான், தென் மாவட்டங்களை என் பையனையே குறி வச்சு தாக்குறான். பட்டியல் வெளியேற்றத்துக்கு நீ பரிந்துரைக்கிறது அனுப்பிடு, உன்னைத்தான் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறான். வாயா திமுக காரன் அனுப்ப மாட்டேங்கிறான், திமுக காரன் அனுப்ப மாட்டேங்கிறான்னு. நீ அனுப்பு, உனக்கு ஓட்டு போடுறோம். இன்னைக்கு ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க, என் பையனை கொன்னுட்டான், நீ ஒன்றும் புடுங்க வேண்டாம், அவனை அனுப்பு, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு. எங்க தேவேந்திர பொண்ணு ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க, யூடியூப்ல இதெல்லாம் வந்தது. நீ ஒன்றும் புடுங்க வேண்டாம், நீ சட்ட ஒழுங்கு புடுங்க லட்சணம் எங்களுக்கு தெரியுது, அவனை அனுப்புடா, நாங்க கிழிக்கிறோம் அவனை. என்ன எந்த கட்சி நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேர்தல் அறிக்கையாக வெளியிடுகிறதோ அந்த கட்சிக்கு எங்களுடைய ஓட்டுறோம். தேவேந்திர குல வேளாளர்னு பெயர் மாற்ற பேராணை அந்த தீர்மானம் வருகின்ற பொழுது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் வெளியே போயிட்டான். தெரியுமா உங்களுக்கு அந்த சங்கதி என்னன்னு? ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலிலே இருக்கக்கூடிய ஒரு சாதியை எம்பிசியா மாத்தலாம், பிசியா மாத்தலாம், ஓசியா மாத்தலாம், எல்லாமே மத்திய சர்க்காருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடியது தான். மாநில சர்க்கார் ஒப்புதல் தேவையில்லை. இந்த மக்களை எஸ்சி இருந்து நாங்கள் வெளியேற்றுகிறோம். இந்த மக்கள் எதில் இருக்க வேண்டும் என்று இந்த மக்கள் முடிவு செய்து அனுப்பினா போதும், மேட்டர் முடிஞ்சு போச்சா? இல்ல நீ எஃப்சிக்கே கொண்டு போ, இந்த சனியிலிருந்து எங்களை வெளியேறு. என்ன நீ போடுற பிச்சையிலே நாங்க வாழ்ந்தோம்.
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
அப்படியே இந்த கண்ணுக்குட்டிக்கு புல்லு கட்டை காட்டி கூட்டிட்டு போற மாதிரி பட்டியல் வெளியேற்றம் பிஜேபி தான் பண்ணும், வேற யாரும் பண்ண மாட்டான். இன்னொருத்தர் பேசுறாரு, பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் பண்ண வேண்டும் என்றால் மிக கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். என்ன மயிருக்கு நான் போராடுவேன்? ஒரு பக்கம் என் பையனை பார்த்து கொண்டுட்டே இருக்கிறான், தென் மாவட்டங்களை என் பையனையே குறி வச்சு தாக்குறான். அழகா படிச்ச பசங்க, அப்ராணி பசங்க, வயல்வெளியில தூங்கிட்டு இருந்தவன், நடுநிசியில நடந்து போனவன், டே ஒரு பாவம் அறியாத தேவேந்திர இளைஞர்களை ஏன் கொல்லுகிறான்? எதற்காக கொல்லுகிறான்? யார் கொல்லுகிறான்? காவல்துறை நம்ம மயிரவா புடிக்கிட்டு இருக்கிற உளவுத்துறை.
இத்தனை பசங்களை கொன்னானுங்களே, யார் கொன்னது? இது எந்த அமைப்பு பின்னால் இருக்கிறது? ஏன் கொல்லுகிறார்கள் என்பதற்கு காவல்துறை தான் பொறுப்பு. இந்த காவல்துறை ஸ்டாலின் கையில் இருக்குது, முதலமைச்சர் கையில் இருக்குது. முதலமைச்சர் புடிங்கிட்டா இருக்கிறாரு கேட்கிறேன். விளம்பரம் மட்டும் அரசியல் கிடையாது, இந்தியா கூட்டணி அரசியல் கிடையாது. என்னுடைய மக்களை யார் கொல்லுகிறார்கள், ஏன் கொல்லுகிறார்கள், எதற்காக கொல்லுகிறார்கள்? ஒரு கன்னடக்காரன் சாகரானா, ஒரு தெலுங்கன் சாகரானா, ஒரு மலையாளியை கொல்றானா, ஏன்டா எங்களை மட்டும் கொல்றீங்க? அவனுக்கு தெரியும் சார், அவனுக்கு தெரியும் இவன் போர்க்குணமுள்ள சமுதாயம், இவனை சீண்டினால் ஆட்சி மாற்றம் வரும் என்று அவனுக்கு தெரியும். யாருக்கு? பிழைக்க வந்த அரசியல் கேடிகளுக்கு, அரசியல் கிரிமினல்ஸ் அதை தான் முடிவு பண்றான். இவனை கொன்னுட்டேரு, நாட்டுக்குள்ள ஜாதி கலவரம் வந்தே தீரும். அதுக்காக கொன்னு ஓட்டு இன்னொரு தமிழ் சாதி மேல குற்றத்தை போடுவான். அவன் தாயா கொன்றிருப்பான், வேற ஒன்றும் கொல்ல மாட்டான். நம்மளை திசை திருப்புவான். நம்ம பையன் ஓடி போய் அங்க இருக்கிற நாலு பேர்த்த கொல்லுவான். இது வரைக்கும் அதுதான் நடந்தது, அதுதான் நடந்தது. இப்ப நம்ம ஆளுங்க எல்லாம் முழுஸ்தான் சைலண்டா பாக்குறான், இதுக்கு யார் காரணம்னு யோசிக்கிறான். ரியாக்ட் பண்ணல. முதிர்ச்சி, ஜனநாயக முதிர்ச்சிங்கிறது இதுதான். No react. போலீஸ்காரன் பிடிங்கிட்டாக்குறான், அவன் பார்த்துக்குவான் அந்த வேலையை. உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது, அவன் பார்க்கணும் அந்த வேலையை. இல்லைன்னா ஆட்சி நாங்கள் ஓட்டு, திமுக ஓட்டு போட மாட்டோம். திமுக எங்களை எதிரியா நாங்கள் முடிவு பண்ணிடுவோம். முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, எச்சரிக்கை விடுக்கிறோம். எங்கள் இளைஞர்களை கொல்லுகிறவர்கள் யார், எதற்காக கொன்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு உன் கையில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இருக்கிறது. அதை மறந்துட்டு ஏதாவது திசை திருப்பலாம் நாடகம் ஆடிட்டு இருந்த வர்ற எலெக்ஷன்ல உன்னை பம்ப் அவுட் பண்ணி போடுவா. இந்த கட்சியை காணாம போயிரு, ஜாக்கிரதை. ஏ தேவேந்திர குல மக்களுடைய ஓட்டுகளை நீ வாங்கவே முடியாது. அதுக்காக அதிமுக சப்போர்ட் பண்ண போறோமா? எல்லா கேடியும் எங்களுக்கு தெரியும், எங்களை ஏமாத்தினவன் தான். அதுக்காக பிஜேபி சப்போர்ட் பண்ணிருமா? இல்ல. எந்த கட்சி நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேர்தல் அறிக்கையாக வெளியிடுகிறதோ அந்த கட்சிக்கு எங்களுடைய ஓட்டுறா. நீங்க அரசியல் தோல்வி முகமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது. உங்களோட ஓட்டு வங்கி பலமெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் ஏற்கனவே கனகராஜ் சுட்டி காட்டினார், மூளை மழுங்கி போய் முடமாகிய இளைஞர்களை படைத்து விட்டார்கள். அவன் சோறு நூறு பீரை காட்டி ஓட்டு வாங்குவான். இல்ல, நிலைமை அப்படி இல்லை. இந்த நிலைமை எப்படி இருக்குதுன்னா, என் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு மட்டும் நான் பேசல, இந்த தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை சமுதாய மக்களுக்கு வேண்டிதான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பிறமொழிக்கார சமுதாயங்களுக்கு வேண்டிதான் பேசிட்டு இருக்கிற. நீ இந்த பிறமொழிக்கார மந்திரிகள், பிறமொழிக்கார எம்எல்ஏக்கள், பிறமொழிக்கார எம்பிக்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருபத்தி எட்டு எம்பி இருக்கிறான். பிறமொழி அது தெலுங்கு எம்பியே இருபத்தி எட்டு எம்பி இருக்கிறான்.
தேவேந்திர குல வேளாளர்னு பெயர் மாற்ற பேராணை அத தீர்மானம் வருகின்ற பொழுது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் வெளியே போயிட்டான். தெரியுமா உங்களுக்கு அந்த சங்கதி என்னன்னு? நமக்கு எவன் திமுக காரனும் ஓட்டு போடல, அண்ணா திமுக காரனும் ஓட்டு போடல, கம்யூனிஸ்ட் காரனும் ஓட்டு போடல, காங்கிரஸ் காரனும் ஓட்டு போடல. காங்கிரஸ் காரன் தீர்மானத்துக்கு சப்போர்ட் பண்ணல, எந்த கட்சி சப்போர்ட் பண்ணல. நமக்கு சப்போர்ட் பண்ண ஒரே கட்சினா பிஜேபி தான். அதை மதிக்கிறோம். ஜனநாயகத்துல எங்களை மதிக்கக்கூடிய கட்சிகளுக்கு நாங்க மரியாதை கொடுப்போம். அதுதான் சட்டசபையில ஓட்டு போட்டோம், பாராளுமன்றத்திலே ஓட்டு போட்டோம். இனி ஒருக்க புல்லுக்கட்டை காட்டியே எங்களை கண்ணுக்குட்டியா நினைக்காத. புல்லுக்கட்டை காட்டி எங்களை இழுத்து செல்லுகிற கன்னிக்குட்டியாக பிஜேபி நினைக்கக்கூடாது. பிஜேபி இன்று மிருக பலத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இருக்கக்கூடிய ஒரு சாதியை எம்பிசியா மாத்தலாம், பிசியா மாத்தலாம், ஓசியா மாத்தலாம், எல்லாமே மத்திய சர்க்காருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடியது தான். மாநில சர்க்கார் ஒப்புதல் தேவையில்லை. நீங்க புல்லுக்கட்டா காட்டுறது என்ன காட்டுறீங்க? அப்பவே நாங்க கொடுத்துட்டோம், இருபத்தி எட்டாவது நாள்லயே மத்திய அரசுக்கு அனுப்பிட்டோம். இருபத்தி எட்டாவது நாள் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் குண்டிக்கல்ல ஓட்டு உட்கார வச்சுக்கிறாரு. திமுக எதிரி, திமுக மட்டுமே எதிரி, நீங்க தான் எதிரி. சிங்கள ஒரு வரி தீர்மானம், இந்த மக்களை எஸ்சி இருந்து நாங்கள் வெளியேற்றுகிறோம், இந்த மக்கள் எதில் இருக்க வேண்டும் என்று இந்த மக்கள் முடிவு செய்து அனுப்பினா போதும், மேட்டர் முடிஞ்சு போச்சா? இல்ல நீ எஃப்சிக்கே கொண்டு போ, இந்த சனியிலிருந்து எங்களை வெளியேடு. என்ன நீ போடுற பிச்சையிலே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்க வயல் விளையிறது நீ போடுற பிச்சையிலையா? என் பையன் இன்னைக்கு ரெண்டு கோடி பேர் இருக்கிறான்னா எங்களுக்கு கவர்மெண்ட் சர்வெண்ட் எத்தனை பேர் இருப்பான்? மீறி மீறி போனா ஒரு லட்சம் பேர் இருப்பான். இருநூறு லட்சத்துல ஒரு லட்சம் பேர் தமிழ்நாடு பூரா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மத்திய மாநில சர்க்கார்களே அவன் வேலை செய்திருவான். ஒரு லட்சம் பேர். இதுக்கு வேண்டி நாங்க நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பேரும் இழிவை சுமந்து கொண்டு வாழ வேண்டுமாங்கிறதா எங்க மக்களுடைய கேள்வியே. போ ஒன்பது லட்சம் பேரும் சுய உழைப்பால் தான் முன்னேறிட்டு இருக்கிறான், சுய உழைப்பால் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆக இது மத்திய சர்க்கார் உணர வேண்டும். அதற்காக மாநில சர்க்காரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தால் மட்டும்தான். நான் இப்பவும் நான் நம்புறேன், இப்பவும் இவ்வளவு மோசடிகளுக்கு அப்புறமும் எங்க மக்களை கொன்னுட்டு இருக்கக்கூடிய இந்த தென் மாவட்டங்கள் நடக்கிற கொலைகளை கண்டுபிடிக்காமல் இருக்கக்கூடிய திமுக கட்சி நான் இன்னும் நம்புறேன். உனக்கு மாற்று மருந்து வேண்டும் என்றால் பட்டியல் வெளியேற்றத்தை இந்த மக்களுக்கு நாங்கள் கொடுக்க சம்மதிக்கிறோம்னு ஒரு லெட்டரை நீ போட்டு உன்னை உன்னை அதுதான் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறான் மத்திய சர்க்கார். ஏங்க கணக்கு அப்படிதானே குற்றம் சொல்றான்? மாநில சர்க்கார் ரெக்கமெண்ட் லெட்டர் அனுப்பல, மாநில சர்க்கார் ரெக்கமெண்ட் லெட்டர் அனுப்பல. நீ அனுப்பு ஸ்டாலின், அனுப்ப பெண்ணை கெட்டு போச்சு, அனுப்புனா உங்க ஒப்பூர் சொத்தா குறைய போகுது, கோபாலபுரம் சொத்தன்னு குறைய போறது இல்லையே, அனுப்பிடு. இந்த மக்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்து விடுவாரு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ரெக்கமெண்ட் லெட்டர் அனுப்பிடு. பிஜேபி செய்யறான்னு நாங்கள் பார்த்துடுறோம்.
உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது ரெண்டு மேட்ரு. இப்ப என் மக்களை கொல்றது யார், எதுக்காக கொல்றான், அவன் ஏன் கொல்றான், உன்னுடைய காவல்துறை எங்களுக்கு அது ரிசல்ட் கொடுக்கணும். ரெண்டாவது, பட்டியல் வெளியேற்றதுக்கு நீ பரிந்துரைக்கிறத அனுப்பிடு. உன்னைத்தான் உங்க குத்தம் சொல்லிட்டு இருக்கிறான், போயா திமுக காரன் அனுப்ப மாட்டேங்கிறான், திமுக காரன் அனுப்ப மாட்டேங்கிறான்னு. நீ அனுப்பு, உனக்கு ஓட்டு போடுறோம், உனக்கு ஓட்டு போடுறோம். இன்னைக்கு ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க, என் பையனை கொன்னுட்டான், நீ ஒன்றும் பிடுங்க வேண்டாம், அவனை அனுப்பு, நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் எங்க தேவேந்திர பொண்ணு ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க, யூடியூப்ல இதெல்லாம் வந்தது. நீ ஒன்றும் புடுங்க வேண்டாம், நீ சட்ட ஒழுங்கு புடுங்க லட்சணம் எங்களுக்கு தெரியுது, அவனை அனுப்புடா, நாங்க கிழிக்கிறோம் அவனை. என்ன இது யார் காரணம்? தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கை கெடுப்பதற்கு காவல்துறையே சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. நான் காவல்துறையை குற்றம் சொல்லல, காவல்துறையில இந்த ஜாதியத்திற்கு யார் சப்போர்ட் செய்யறாங்கிறத கண்டுபிடி. அது உளவுத்துறை எதுக்கு இருக்குது? உளவுத்துறையினோட டியூட்டி என்னவோ அதை செய்ய, நீ வேற ஒண்ணும் புடுங்க வேண்டாம், வாங்குற சம்பளம் கொடுக்க. எங்களை குற்றப்பரம்பரை ஆக்கி பார்க்கலாங்கிற எண்ணம் கொஞ்சம் பேருக்கு இருக்குது காவல்துறையில. டேய் சத்தியமா சொல்ற, சோத்துக்காக திருடுறது, சோத்துக்காக கொலை பண்றது, சோத்துக்காக கொள்ளையடிக்கிறது, சோத்துக்காக கண்ணக்கோல் போடுற பரம்பரை இல்லடா தேவேந்திரன். அவன் கொலை செஞ்சன்னா கௌரவ கொலை தான் செய்வான், கௌரவ கொலை செய்வான். என் வாய்க்கால் வரப்புல அவன் உள்ள பூந்தா வெட்டினேம்பான், என்னை இழிவா பேசினா வெட்டினேம்பான், எங்க அம்மாவை கேவலமா பேசினா வெட்டினேம்பான், என் சகோதரியை கேவலமா பேசினா கொன்னேம்பான். இதுதான் தேவேந்திரனுடைய வரலாறு, கொலை வழக்கு வரலாறு. ஆனா எங்களை குற்றப்பரம்பரை ஆக்கலான்னு பொய் கேஸ் எந்த காவல்துறை அதிகாரியாவது அந்த நினைப்புல இருந்தா கண்டிப்பா அவன் சட்டையை கலட்டி நடு ரோட்ல செருப்புலயே அடிப்போம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்ன இந்த நாயகனால அந்த காவல்துறையில் இருக்கிற அத்தனை நல்ல ஆபீசர்ஸ்ன்னு கெட்ட பேர். இவனுக்கு பண்ற அயோக்கியத்தனம் தென் மாவட்டங்கள்ல வேணும்னே காசுகளை வாங்கிட்டு வேணும்னே குற்றவாளிகளை தப்பிக்க விடுறது, வேணும்ட்டு அடிச்சு சாக வைக்கிற ஸ்டேஷன்ல ஸ்டேஷன்லயே அடிச்சு கொல்றான். இதெல்லாம் என்ன கொடுமை! இது ஜனநாயக நாடான்னு கேட்கிறேன். ஏன் அன்னைக்கு இத்தனை ஊடகங்களும் பொத்திட்டு அழுதிங்கன்ற, ரெண்டு பேர்த்த கொண்டுட்டான் ஸ்டேஷன்ல, தூத்துக்குடியில ரெண்டு பேர்த்த கொண்டுட்டான், ரெண்டு பேர்த்த கொண்டுட்டான், அத்தனை ஊடகமும் அவுத்து போட்டு ஆடிச்சல்ல. இன்னைக்கு ஏன் இளைஞன் இத்தனை பேர்த்த கொண்டானே, எந்த ஊடகம்டா கண்டிக்குது? எந்த ஊடகம் பேசுதுன்னு கேட்கிறேன். எந்த ஊடகம் அதை வெளிப்படுத்தியது? ஜனநாயக படுகொலை. ஏன் இனத்தை மட்டும் கொல்றான்னா என்ன அர்த்தத்துல கொல்றான்? இவனை தூண்டி விடணும், சட்ட ஒழுங்கை கெடுக்கணும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். யார் நினைக்கிறா? நான் இப்பவும் சொல்றேன், செத்தவன்ல ஒரு கன்னடத்துக்காரன் இல்ல, ஒரு தெலுங்கன் இல்ல, ஒரு மலையாளி இல்ல, ஒரு இந்திக்காரன் இல்ல, அத்தனை பேரும் மண்ணின் மைந்தன் தேவேந்திர மட்டுமே சாகுறான். எப்படி?
காவல்துறை என்ன வேடிக்கை பார்த்துருக்குது? நாங்க நாங்க சும்மா விட்டுறோமா உங்களைய? இதுக்கெல்லாம் ஸ்டாலின் பதில் சொல்லணும். ஸ்டாலின் தான் பொறுப்பு, முதலமைச்சர் தான் பொறுப்பு. லா அண்ட் ஆர்டர் உன்னை நம்பி தான் நாங்க ஓட்டு போட்டோம். எதுக்கு நாங்க ஓட்டு போடுறோம்? அஞ்சு வருஷ அரசியல் ஒப்பந்தம். ஓட்டு என்பது ஒரு ஒப்பந்தம். பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு agreement, socio agreement, political agreement and spiritual agreement. எங்களுடைய சமூக, பொருளாதார, அரசியல், ஆன்மீகம் இத்தனையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான அக்ரிமெண்ட், என்பதற்கான ஒப்பந்தம் தாண்டா ஓட்டு. அதுக்கு தாண்டா ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறோம். நீ அதுக்கே பங்கு வருது. என்னைய இழிச்சவன், தாழ்த்தப்பட்டவன், தலித்துன்னு பேசிட்டு இருக்கிற, உண்மைக்கு புறம்பான பேர்களை கொடுத்துட்டு இருக்கிற, இது எங்களுக்கு இழிவில்லையா? நாங்கள் போட்டுக்கு எதிரான செயல் இல்ல, நாங்கள் போட்ட ஓட்டுக்கு எதிரான செயல் இல்லையா இது? இன்று எங்கள் மக்களை கொல்லுகிறானுங்களே, இது சட்ட சட்ட ஒழுங்கை கெடுக்கின்ற வேலை அல்லவா? இது நாங்கள் போட்டுக்கு நாங்கள் போட்ட ஓட்டுக்கு வைக்கிற வேட்டு இல்லையா அது? நாங்கள் உங்களுக்கு கொடுத்த அந்த ஒப்பந்தத்தை எதிர்கட்சிக்காரனும் பேச மாட்டேங்கிற ஐயா. தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் கொன்று கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னு சட்டசபையில் எதிர்கட்சிக்காரனும் பேச மாட்டேங்கிறான். பேசினானா தினேஷ்? பேசல. ஒரு ஊடகம் அதை பெருசு எடுத்து பேச மாட்டேங்கிறான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். இது நாடா சுடுகாடா, காட்டு மிராண்டிகள் ஆடு ஆளுகிற சுடுகாடான்னு கேட்கிறேன். எங்க பார்த்தாலும் ஊழல், எதுல பார்த்தாலும் ஊழல், எப்படி பார்த்தாலும் ஊழல். அவன் மத்திய அமலாக்கத்துறை உள்ள வந்து அத்தனை கோடியை பிடிச்சா, இத்தனை கோடியை பிடிச்சா, இத்தனை மந்திரி மேல ஊழல் வழக்கு போட்டான்னு சொல்லி மானத்தை கெடுக்கிறான். எந்த கொம்பனாலும் குற்றம் சொல்ல முடியாத ஆட்சி எங்கள் ஆட்சிங்கிறான் இந்த லூஸ். என்ன இனமான சொந்தங்களே, நாங்கள் என்னுடைய மக்களை வேண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், உன்னுடைய கோயிலை விட்டு விடாதே. உன்னுடைய கோயில் உன்னுடைய தனி மனித ஒழுக்கத்தை வளர்ப்பது, உன்னுடைய கோயில் குடும்ப ஒழுக்கத்தை வளர்ப்பது, உன்னுடைய கோயில் உன்னுடைய ஆன்மீகத்தை வளர்ப்பது, உன்னுடைய கோயில் உன்னுடைய கட்டுப்பாட்டை வளர்ப்பது, உன்னுடைய கோயில் தூய்மையான வாழ்க்கை இலக்கணத்தை வகுத்து கொடுப்பது. இனமான சொந்தங்களே, தமிழகத்தில் வாழ்கிற அத்தனை சமூகத்துக்காரரும் கேட்டுக்கொள்கிறேன், கோவிலுக்கு செல்லுங்கள், இறைவனை வழிபடுங்கள். வாரு, இப்ப நாற்பத்தெட்டு நாள் ஒருத்தன் விரதம் இருக்கிறான், அறுபடை வீட்டுக்கு போறான், சபரிமலைக்கு போறான், அல்லது காசி யாத்திரை போறான். இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அவ விரதம் இருக்கான்னா ஒரு மண்டலம். நாற்பத்தி எட்டு நாள்ல உனக்கு என்ன பழக்க வழக்கங்கள் உன் மனதை கவர்ந்து கொள்ளுகிறதோ அந்த பழக்க வழக்கங்கள் வாழ்வியலாக மாறும் என்பது சித்தர்களுடைய வாக்கையா.
தமிழ் சித்திரங்களாகத்தான் சொல்ற ஒரு மண்டலம், ஒரு மண்டலம் விரதம் இரு, ஒரு மண்டலம் மருந்து சாப்பிடு, ஒரு மண்டலம் நீ இதை செய்யு. என்ன காரணம்? அது ரொட்டீன் லைஃப்ல வந்துடும், உனக்கு வாழ்வியல் ஆயிரும், நீ தூய்மை ஆயிருவ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இது ஆன்மீகம், இது ஆன்மீக பூமி, கடவுளர்களின் பூமி தமிழ்நாடு. இனமான சொந்தங்களை நான் அனைத்து சமூகத்தவரையும் கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் கோவில்களை, உங்கள் ஆண்டவனை நேசியுங்கள், உங்கள் வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், எனக்கு இருபத்தி ஏழு மாவட்டத்தில் மக்கள் வாழ்றான். ஒரு மாவட்டத்துக்கு பத்து பேர் காவியை கட்டிட்டு வாங்க என் கூட. பத்து பேர் மாவட்டத்துக்கு இருநூத்தி எழுபது பேர் ஆச்சு. இந்த ஆட்சியை நாங்க புடிச்சு காட்டுறோம், இந்த ஆட்சியை நாங்க பிடிச்சிருவோம். ஆன்மீகத்துல இன்னைக்கு ஒழுக்கம் ரொம்ப அவசியம் தேவைப்படுகிறது. அரசியலில் ஒழுக்கம் தேவைப்படுகிறது, அரசியல் தியாகம் தேவைப்படுகிறது, அரசியலில் தனி மனித ஒழுக்கம், பொது ஒழுக்கம் தேவைப்படுகிறது, அரசியலில் ஆன்மீகம் தேவைப்படுகிறது. நான் சத்திரிய சன்னியாசி, நான் சத்திரிய சன்னியாசி. என்னுடைய கடவுள் தேவேந்திரன், அவன் இந்த உலகத்தை ஆளுகிற கடவுள் என்பதால் நான் சத்திரிய சன்னியாசி. இந்த நாட்டை ஆளுகிற இளைஞர்களை உருவாக்குகிற பொறுப்பு இந்த தேவேந்திர மடாலயத்திற்குண்டு. இந்த தேவேந்திர மடாலயம் சாதி சமயம் பார்ப்பதில்லை. ஆனால் மாவட்டத்துக்கு பத்து இளைஞர்களை எதிர்பார்க்கிறேன். பத்து இளைஞர் வாங்க, எல்லா மாவட்டம் வந்தாலும் திருத்தேன். இந்த ஆட்சியை நான் மாத்தி காட்டுறேன், இந்த ஆட்சியை நான் மாத்தி காட்டுவேன். இந்த தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே ஒழுக்கம் என்பதில் இருக்கிறது. தனி மனித ஒழுக்கம் இருந்தால் நாட்டை ஆளலாம் என கூறிக்கொண்டு, கோனுடை மல்லர்தம் மாண்பே போற்றி, கோலுடை மல்லர்தம் மாண்பே போற்றி, குடையுடை வேந்ததம் படையே போற்றி, மும்மாலை அணிந்தைய முன்னோர் போற்றி, மூவேந்திர வழிவந்த இந்திர மரபே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு திறகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் தேவேந்திரா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.